நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஈசன் ஓடி வரணுமா? அப்பனா இந்த நாலே நாலு வரிகளை மட்டும் சொல்லுங்க, ஈசன் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். மாசில் வீணையும் மலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே இணையடி நிழலே. ரத்னவதியும் இந்த நாலு வரிகளை சொல்லி என்னை எப்படியாவது காப்பாத்து ஈசனேன்னு வாய் விட்டு மனமுருகி சத்தமா வேண்டினாளாம். அப்போ திடீர்னு கதவுகள் திறந்துச்சு. வந்தது யாருன்னு பார்த்தா ரத்னவதியுடைய அம்மா. அவங்க மெதுவா வந்து ரத்னவதியுடைய பக்கத்துல உட்கார்ந்து அவளுடைய தலையை தடவி விட்டாங்களாம். இப்போ ரத்னவதிக்கு நல்லபடியா பிரசவமும் நடந்து முடிஞ்சிருச்சு. ரத்னவதிக்கு ஒரு நல்ல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சாம். அந்த குழந்தை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்ததாம். அந்த குழந்தைக்கு உருண்ட முகம், துரு துருன்னு பார்வை, நீளமான மூக்கு, சிகப்பான உதடு, சுருட்ட சுருட்டையா முடி. அந்த குழந்தை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சாம். இப்பதான் ரத்னவதியுடைய கணவரும் மருத்துவச்சியும் ஓடி வராங்க. குழந்தைய பார்த்த பிறகுதான் கணவருக்கு நிம்மதியாவே இருக்கு. பின்னாடியே ரத்னவதியுடைய அம்மாவும் வராங்க. அவங்க குழந்தைய பார்த்துட்டு கேக்குறாங்க, ஓ நீங்களே பிரசவத்தை சமாளிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ரத்னவதிக்கு ஒண்ணுமே புரியல. அவ ரொம்ப குழம்பி போயிட்டா. அவ கேக்குறா, நீ தானேமா எனக்கு பிரசவமே பார்த்த அப்படின்னு கேட்டாளாம். அவங்க அம்மா சொல்றாங்க, நான் இப்போதான் புயல்லாம் ஓஞ்ச பிறகு காவிரி ஆத்தையே கடந்து வரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ரத்னவதிக்கு ஒண்ணுமே புரியலையாம். அப்பதான் அங்க சிவன் கோவில்ல இருந்து மணி அடிக்கிற சத்தம் கேக்குது. ரத்னவதிக்கு புரிஞ்சு போச்சு அவளுக்கு வந்து பிரசவம் பார்த்தது யாருன்னு. உடனே கண்கள் கலங்கி கைகள் கூப்பி, நீ தான் எனக்கு தாயுமா இருந்து பிரசவம் பாத்தியா ஈசனே அப்படின்னு கேட்டாளாம்.